மிதுன ராசி நபர்களுக்கு மே மாத பலன் 2024 மாத ராசி பலன். மிதுன ராசி நபர்களுக்கு இந்த மே மாதத்தில் கிரக நிலைகள் எல்லாமே ஒரு லாபத்தை பேஸ் பண்ண அமைப்பில் இருக்குது. அதாவது மேஷ வீட்டில் எல்லாம் கொஞ்சம் வேகம் எடுக்கிற கண்டிஷனில் இருக்குது மிதுன ராசி நபர்களுக்கு. மிக முக்கியமாக இந்த ஒரு மாதத்தில் புதன் மேஷ வீட்டை விட்டு கடந்து வரப்போகிறார் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். கூடுதலாக சுக்கிரனுடைய தொடர்பு, அதுக்கு அடுத்து சூரியன், இப்படிங்கிற மாதிரி மிக முக்கியமான பிளானட் எல்லாமே கிட்டத்தட்ட லாப வீட்டில் 11ஆம் இடத்துல கொஞ்சம் வேகம் எடுக்கக்கூடிய, ஸ்பீடு எடுக்கக்கூடிய நிலைமையில் இருக்குது. காரணம் என்னவென்றால், இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூரியனுடைய தொடர்பு உங்களுக்கு நல்ல விதத்தில் பக்காவாக அமைஞ்சிருக்கு. ஸோ மிதுன ராசிக்கு இது வந்து கை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. ரொம்ப நாள் கழித்து, நீண்ட நாள் கழித்து, கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாதம் கழித்து சில நன்மைகள் கண்ணுக்கு தெரியக்கூடிய வகையில் இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. பொதுவாகவே ஓப்பனிங்லேயே ஒரு விஷயத்த சொல்கிறேன். மிதுன ராசி நபர்களை பொறுத்தவரை எல்லா விஷயமும் எனக்கு ஸ்லோவாகவே இருக்குது, ஒன்றுமே நடக்க மாட்டுது, எல்லாம் கை கூட மாட்டுது, ஒன்றும் அந்த அளவுக்கு மேட்ச் ஆகலை இப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்கக்கூடிய அவரவர் வயதிற்கேற்ப பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கிற நபர்களுக்கு இந்த மாதம் எல்லா விஷயங்களும் வேகம் எடுக்க போகிறது. ஸ்பீடாகும். நல்லதாக இருந்தாலும் வேகமாகும், கெட்டதாக இருந்தாலும் வேகமாகும். இது வந்து அவரவர் கொடுப்பினை அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கங்க. ஸோ இருக்கக்கூடிய எல்லா பிளானட்டுகளும் உங்களுக்கு வந்து அவசர கதி அமைப்பில் இருக்கிறனால எந்த ஒரு விஷயமும் தொய்வாக நடக்காது, துரிதமாக செயல்பட போகிறது. வர வேண்டிய வரவுகள் நன்மை தீமை எதுவாக இருந்தாலும் அது உங்களுக்கு வேகம் எடுத்து ஸ்பீடாக நடக்கக்கூடிய நிலவரம் இந்த மாதத்தில் பார்க்கலாம். அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே ஃபஸ்ட்டு இந்த மாதத்தில் புதன் மேஷ வீட்டில் இருக்குது. லாப வீடாக இருந்தாலும் மேஷ வீடு புதனுக்கு பகை வீடு அப்படிங்கிறதுனால ஒரு பிரச்சனையில் மாட்டிகிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு சீக்கிரமாக அதை விட்டுட்டு வெளியேறக்கூடிய அவசரத்தன்மையில் நீங்கள் மாறப்போகிறீர்கள் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ சீக்கிரமாகவே ஒரு பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளில வர்றதுக்கு இந்த மாதம் கை கொடுக்க போது, சீக்கிரமாகவே ஒரு நபர்கள்ட்ட மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருக்கேன், ஒரே ஒரு பர்சன்ட்டை போட்டு ரொம்ப டார்ச்சராக இருக்குது, படுத்துறான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு நபர்கிட்ட மாட்டிகிட்டு முழிக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் சரிதான், அந்த நபர்கிட்ட வந்து நீங்கள் வெளில வர்றதுக்கு சீக்கிரமாக சில நடவடிக்கைகள் இந்த மாதம் உண்டு. அதற்கடுத்த அமைப்பாக ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் கையெழுத்து இந்த மாதிரி டாக்குமெண்ட் ரீதியாக ஏதாவது பிரச்சனை மாட்டிகிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரியான சைன் வாங்கக்கூடிய ஒரு கையெழுத்து வாங்கினா ஒரு பிரச்சனை முடிஞ்சுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமையில் இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நடக்க போகிறது. அதாவது உங்களை பாடாப்படுத்திக்கிட்டு இருக்கிற நபர்களோ இல்லை சம்பவங்களோ பிரச்சனைகளோ இல்லை சூழ்நிலையோ எதுவாக இருந்தாலும் அதை விட்டுட்டு நீங்கள் அந்த பாடாப்படுத்துகிற விஷயத்துலேருந்து வெளில வர போகிறீங்க.
ஆக இந்த மே மாதம் முழுக்கவே நீங்கள் வந்து ஒரு பரபரப்பான சூழ்நிலைக்கு வந்துடுவீங்க. அதே சமயம் எந்த ஒரு விஷயத்தையும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்லோவாக நீங்கள் மாற்றி விடாதீர்கள். தயக்க வச்சு குழப்பமாகி தன்னம்பிக்கை இல்லாமல் ஏதாச்சும் ஸ்லோவாக மாற்றிடாதீங்க. ஸோ வேகமாக போகக்கூடிய ஒரு மாதமாக மாதமும் இருக்கும். கிரக நிலைகளும் நடக்கக்கூடிய சம்பவத்தை வேகமாக செயல்படுத்தக்கூடிய நிலைமைக்கு வந்துடும். அப்படிங்கிறதுனால நீங்களும் பல விஷயத்தில் ஸ்பீடாக மாறினீங்கன்னா ரொம்ப சௌகரியமாக இருக்கும். டக்கு டக்குன்னு அந்த பிரச்சனையிலேருந்து வெளில வரலாம் அப்படிங்கிறத மைண்ட் பண்ணிங்க. ஒரு சில நபர்களுக்கு 4ஆம் இடத்தை விதியும் புதன் தான், அப்படி இல்லைங்களா? அப்படின்னால ஒரு சில நபர்களுக்கு சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட வில்லங்கங்கள்லாம் சீக்கிரமாக தீர்றதுக்கான வழிகளும் உண்டு. அதுக்கு அடுத்த நிலைமையாக சுக்கிரன், இந்த ராசிக்கு ஓரளவுக்கு நன்மைகளை தரக்கூடிய சுக்கிரன் 5ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால வர வேண்டிய லாபங்கள் ஏதாவது தடையாக இருக்குது, இல்லை கொடுத்தது கூட வர வேண்டியதை அமைப்பாக எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் லாபங்கிறது நீங்கள் ஒன்று செஞ்சுருப்பீங்க, கொடுத்துருப்பீங்க, பேச்சுவார்த்தை பண்ணியிருப்பீங்க, ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டிருப்பீங்க, ஏதாச்சும் ஒன்று பண்ணியிருப்பீங்க. அதுக்கெல்லாம் ஆப்போசிட்லேருந்து ஒரு கெயின் வரணும் இல்லைங்களா? அதெல்லாம் வராமல் தடைப்பட்டு போயிருக்கும். ஸோ உங்களுக்கு வர வேண்டிய கெயின் ஏதாச்சும் நின்றுக்கிட்டு இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு உங்களை நோக்கி ஓடி வந்துடும் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கங்க. அடுத்ததாக பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் சில விஷயங்கள் உங்களுக்கு லாபகரமாக அமையும். ஃபைனலாக 12ஆம் இடத்தை விதியும் அதே சுக்கிரன் தான். அப்படிங்கிறனால இந்த மாதத்தில் ஓரளவுக்கு செலவுகள் கட்டுப்பாடு அப்படிங்கிற மாதிரி வந்துடும். ஸோ பணமும் இல்லை, செலவுகளும் இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை சுக்கிரன் வந்து மிதுன ராசிக்கு கொடுக்கும். ஸோ ஒரு 1லேருந்து 20 நாள் வரைக்கும் உங்களுக்கான செலவுகள் கொஞ்சம் டைட்டான சூழ்நிலைக்கு போகும். அதுக்கு அடுத்த அமைப்பில் தான் மாதத்தின் பிற்பகுதியில் கொஞ்சம் உங்களுக்கு பண வருவாய் கிடைக்கும். அதன் மூலியமாக வைத்து செலவுகளை செய்யக்கூடிய நிலவரத்துக்கு இந்த சுக்கிரன் உங்களை தள்ளப்படும் அப்படிங்கிறத வச்சுக்கிங்க. அடுத்ததாக சூரியன். சூரியன் வந்து உங்களுக்கு 3ஆம் இடத்தை விதி. 3ஆம் இடத்தை விதி ஒரு உச்ச அமைப்பில் இருக்குது. 11ஆம் இடத்தோட தொடர்பு, அப்புறம் மாதத்தின் பிற்பகுதியில் 12ஆம் இடத்தோட. ஆக சூரியனுடைய வலு உங்களுக்கு ஹெவியாக கிடைக்க வருது. இதனால் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்களுக்கு எதிர்பாராத அமைப்பில் பெரிய இடத்துலேருந்து உங்களுக்கு உதவிகள், அழைப்புகள் அப்படிங்கிற மாதிரி கிடைக்கும். அது நீங்கள் வந்து ப்ரைவேட்டு, கவர்மெண்ட்டாக எப்படியாக இருந்தாலும் உங்களுக்கு மேல் இடத்துலேருந்து உங்களுக்கு சில உதவிகள் கிடைக்க வரும், சில சலுகைகள் கிடைக்க வரும். அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு மைனஸாக இருக்குது, குறையாக இருக்குது, வேலையில் பிரச்சனையாக இருக்குது, சம்பள பாக்கி இருக்குது, ப்ரொமோஷன் கிடைக்கல, அடுத்த கட்டத்த வேலைக்கு மாற முடியல, வேறு பிரான்ச்சு மாற முடியல, இல்லை ஒரு நீண்ட நாள் படித்து அந்த வேலைக்காக பணம் கொடுத்து மெனக்கிட்டு இருக்கிறேன், வேலை கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த சூரியன் நல்ல அமைப்பில் இருக்கிறதுனால மேல் இடத்துலேருந்து உங்களுக்கான உதவிகள், ஒத்தாசைகள், உங்களுக்கான ஒத்துழைப்பு கிடைக்க வரும். ஒரு இடத்துல பார்க்க போகிறீங்க, அதிகாரிகிட்ட பார்க்க போகிறீங்க, அதிகாரியை சந்திக்கவே முடியல, இல்லை நீங்கள் வந்து குடுக்கல் வாங்கல் வச்சுருக்கீங்க, அந்த நபரை கூட பார்க்க போய்ப்பா முடியல அப்படிங்கிறவங்களுக்கு அது எல்லாமே மேல் இடத்துலேருந்து உங்களுக்கு சரிசமமான ஒரு சூழ்நிலைகள் மிதுனராசி நபர்களுக்கு இந்த மாதத்தில் பிடிக்கப்படும். குறிப்பாக ஒரு அதிகாரம் பண்ணக்கூடிய நபர்களோட நீங்கள் தொடர்ந்து டிராவல் பண்ணக்கூடிய அமைப்புகள் இந்த மாதத்துலேருந்து உருவாகுது. அடுத்ததாக அவர்கள் சொல்லக்கூடிய சொல்லுக்கும் செயலுக்கும் நீங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வரக்கூடிய அமைப்புகளும் உருவாகுது. இதெல்லாம் மெயினான பலன்கள். ஃபைனலாக குரு வந்து இந்த மாதத்துல பெயர்ச்சி, குரு பெயர்ச்சியாகி 12ஆம் இடத்தோட தொடர்பு வருது.
அப்போ என்ன நடக்குது, குரு என்கிற ஒரு கிரகம் ஏற்கனவே குரு பேச்செல்லாம் பேசியிருக்கிறேன். இப்போ குரு என்கிற கிரகம் வந்து 7 மற்றும் 10 கூடிய கிரகம் அப்படிங்கிறதுனால ஒரு பார்ட்னர்ஷிப்பு, கூட்டாளி, இல்லை தெரிஞ்சவங்க கூட சேர்ந்து வர்றது, ஏதாச்சும் ஒரு விஷயத்த வந்து நீங்கள் மற்றவங்களோட சேர்ந்து செய்வது, தனிப்பட்ட முறையில் இல்லாமல் சேர்ந்து செய்வது, இல்லை வந்து பணம் உள்ள பார்ட்டி, அடுத்ததாக வந்து தொழில் பண்ணக்கூடிய அமைப்புகள் இருக்கக்கூடியவங்க, இல்லை உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு யாராச்சும் காப்பாற்றக்கூடிய நபர்கள், இவர்கள் எல்லாமே குறிப்பது குரு தான். ஸோ இந்த குரு வந்து 12ல் வந்தாலும் சூரியனோட சார அமைப்புகள் இருக்கிறதுனால உங்களுக்கு நான் மேற்சொன்ன ஓரளவுக்கு உங்களை விட பலம் பொருந்திய நபர்கள்ட்ட வந்து உங்களோட வாழ்வாதார பிரச்சனைகள் சரி செய்யக்கூடிய நிலைமைக்கு இந்த குரு உங்களை ஹெல்ப் பண்ணுற அமைப்புக்கு வரும். ஒரு குறிப்பிட்ட அளவில் கிடைக்கும், பெரிய அளவில் இல்லை என்றாலும் ஒரு குறிப்பிட்ட அளவில் கிடைக்கும். அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக செவ்வாய், இந்த ராசிக்கு செவ்வாய் 10ல் வந்து ராகு கூடையெல்லாம் மாதத்தின் மையப்பகுதியில் மிங்கிலாக வர்றதுனால செவ்வாய் என்கிற கிரகம் இந்த ராசிக்கு அவயோகி தான். இருந்தாலும் 10ல் வர்றது சில விஷயத்தில் உங்களுக்கு வந்து ஒரு காப்பாற்றும். அதாவது ஒரு விஷயத்தை வந்து துணிச்சலாக செய்ய முடியவில்லை. ஏன்னா செவ்வாய் 10ல் வந்து நாளை பார்க்க இல்லையா ராசியை, அப்படிங்கிறனால ஒரு விஷயத்தை துணிச்சலாக செய்ய முடியவில்லை, ரிஸ்க் எடுக்க முடியவில்லை அப்படிங்கிற மாதிரி சில விஷயத்தில் வந்து பழி வாங்குற அமைப்புலாம் சில பேருக்கு இருக்கும். திருவாதிரை நட்சத்திரம்லாம் அதிகமாக பழி வாங்கக்கூடிய அந்த கேரக்டர்லாம் உள்ளுக்குள்ளே புதஞ்சிருக்கும். ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் உங்களை அவமானப்படுத்தியிருப்பாங்க, இல்லை ஏமாற்றிருப்பாங்க, இல்லை உங்களை திட்டியிருப்பாங்க. அதெல்லாம் உள்ளுக்குள்ளே வந்து அந்த பாம்பின் கேரக்டர் இருக்கும். அந்த கான்செப்ட்லாம் எடுத்துக்கலாம். இது மற்ற நட்சத்திர நபர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். அப்படிங்கிறதுனால எதையுமே ஒரு விஷயத்தை வந்து நான் வந்து அவங்கள ஜெயிச்சு காட்டணும் அப்படிங்கிற மாதிரி ஆக்ரோஷ அமைப்புகள்லாம் இருக்கும் ஒரு சில மிதுன ராசி நபர்களுக்கு. அவர்களெல்லாம் இந்த செவ்வாய் வந்து 10ல் வர்றதுனால ஏதாச்சும் ஒரு விஷயத்தை ஆக்ரோஷமாக நீங்கள் ஜெயித்து காட்டுவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கான எதிரி பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்கு பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் வீழ்கிற அமைப்பு இருக்கும், இல்லை கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். அப்படிங்கிறதுனால பல பிரச்சனை வந்து ஒரு நூதனமான செயல்பாட்டின் வழியாக உங்களுக்கான சிரமத்தை ஜெயிப்பதற்கு இந்த செவ்வாய் வழிவகை செய்ய போகிறது. மாறுபாடான பலன் இது. அதே சமயம் செவ்வாய் இந்த மாதம் முழுக்கவே 10ல் தான் இருக்கக்கூடிய அமைப்பு வருது. தொழில் ரீதியாக, புரியுதுங்களா, தொழில் ரீதியாக உங்களுக்கு ஒரு புதிய நபர் அறிமுகமும் கிடைக்கும். ஸோ அந்த நபர்கள்ட்ட உங்களுக்கு வேணுங்கிறது இருந்துச்சுன்னா நீங்கள் சேரலாம். இல்லை உங்களுக்கு சந்தேகம் வருதா அந்த நபர்களை விட்டு நீங்கள் விலகி வந்து விடலாம். இது வந்து தொழில் பண்ணுறவங்களுக்கு மிக முக்கியமான விஷயம். ஃபைனலாக மிதுனராசி நபர்களை பொறுத்தவரை இந்த மாதத்தில் மிக சிறப்பான ஒரு விஷயம் என்னவென்றால், சீக்கிரமாகவே உங்களுக்கான ஒரு சூழ்நிலையை, நல்ல சூழ்நிலை அப்படிங்கிறத நீங்கள் வச்சுக்கிங்க. ஏன்னா அடுத்தது வந்து செவ்வாயோட விஷயம்லாம் உங்களுக்கு 11ஆம் தான் அடுத்து வரப்போகுது மாதத்தின் இறுதி பகுதியில். அதனால் இந்த 2-3 மாதமாக தவிச்ச அமைப்புகளுக்கு தண்ணி ஊற்றின மதையாக உங்களுக்கு இந்த மாதத்தில் சில புத்துயிர் அப்படிங்கிறது கிடைக்கும். மாதத்தின் முக்கால்வாசி அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துங்க. மே மாதத்தில் முக்கால்வாசி நாட்கள் நீங்கள் வந்து ஒரு ஃபயர் மாதிரி இருப்பீங்க. ஸோ அந்த ஃபயர் மாதிரி இருந்தால் தான் சில பிரச்சனைலேருந்து நீங்கள் வெளிலையும் வர முடியும். ஒரு நிமிஷம் கூட ஓய்வு அதெல்லாம் இருக்காது திடீர்னு. ஏன்னா வக்கரத்தை முடிச்சுட்டு முன்னோக்கி நகர போகுது புதன்.
வக்கரங்கிறது பின்னோக்கி நகர்ந்த காலகட்டம் போய் மே மாதம் முழுக்கவே முன்னோக்கி நகர்றதுனால இது வரைக்கும் சுணக்கமாக இருந்தவர்கள், செய்ய முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருந்தவங்க, குழப்பமாக இருந்தவங்க, இதை நடைமுறைப்படுத்துறதுக்கு பயந்துக்கிட்டு இருந்தவங்க, இல்லை வந்து பார்த்தீங்கன்னாக்கா உள்ளுக்குள்ளே அழுகை மட்டும் வச்சுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருந்தவங்க, இல்லை வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு மற்றவங்க உங்களையும் குழப்பி நீங்களும் குழம்பி போன அமைப்பில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக கிடைக்க போகிறது.